எப்படி மொபைல் சார்ஜ் பண்றது பண்ணல அப்படின்னா மொபைலை நம்ம யூஸ் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் கோயில்ல இருக்கிற சிலைகளும். சிலைகள் அதுக்கான ப்ராப்பரான பூஜை கும்பாபிஷேகம்லாம் பண்றதுனால தான் அந்த சிலைகள் அதோட ஆற்றலை வெளிப்படுத்தும். எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்றோமோ அதே மாதிரி தான் இறைவனுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணி அஷ்டபந்தனம் செஞ்சு இறைவனுடைய அருளை நம்ம முழுமையா நம்ம கொண்டு வரோம். இறைவனுக்கும் தினந்தோறும் பூஜைகள், புனஸ்காரங்கள், மந்திரங்கள் ஓதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு இறைவனுடைய ஆற்றலை நம்ம அதிகரிக்க செய்யறோம். ஸோ இறைவனுடைய அருள் மட்டும் இல்லாம அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் நம்மள பாசிட்டிவா திங்க் பண்ண தோணும். கும்பாபிஷேகம் செய்யறதுனால இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம், சகல நன்மைகள் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம விவசாயம் பெருகி நல்ல வளமான வாழ்க்கை அமையும். கும்பாபிஷேகம் அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். கும்பாபிஷேகம் அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க அதை தொடர்ந்து நடக்கிற நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையில கலந்துகிட்டு கடவுளை வணங்கினாலும் இறைவனுடைய திருவருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். பழமை வாய்ந்த கோயில் கோபுரங்களை தரிசனம் செய்யும் பொழுது கோயிலுக்குள்ள நம்ம நுழையும் போதே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புத சக்தி கிடைச்ச ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஆலய மகா கும்பாபிஷேகத்துல உடலால், மனதால், பொருளால் உதவி செய்யறது, கும்பாபிஷேகம் பாக்குறது, அதுல கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையோட பொருளாதாரம் மேம்படும், குடும்ப ஒற்றுமை மேம்படும், குலம் தழைக்க, வளம் பெருக, நலம் சிறக்க எல்லா ஆலய கும்பாபிஷேகத்திலையும் நம்ம கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது.